Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.
சின்ன பையங்க எல்லாமே ஒரு 20 வயசு, 22 வயசு, 25 வயசுக்குள்ள வெஸ்ட் பெங்கால், ஜார்க்கண்ட் அந்த மாதிரி அந்த ஏரியாவை சேர்ந்த பையங்க. மெரினா பீச் அங்கே கூட்டம் நிறைய இருக்கும். அதை பயன்படுத்தி ஒரு செல்போன் அடிச்சிடறாங்க. எந்த இடத்துல திருடு போச்சோ அதுக்கு நியரஸ்ட் ஏரியாவில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் ஆராயிறாங்க. இதில் வந்து சந்தேகப்பட்டு ஒரு 4 பேரை பிடிச்சிட்டாங்க. இந்த 4 பேரை பிடிச்சி விசாரிக்கிறதுக்கு அப்புறம் தான் தெரியுது
இதெல்லாம் எங்கே திரும்ப போய் விற்பாங்க சார்?
IME number, அதை வச்சு இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம். அந்த நம்பரை ஃபாலோ பண்ணுவாங்க. சிம் கார்டு நம்பர் வேற, சிம் கார்டுக்குன்னு ஒரு நம்பர் கொடுத்துருவான், பின்னாடி இருக்கும், பெரிய நம்பராக இருக்கும், ஆமாம், இது 3 நம்பருமே இருந்ததுன்னா இந்த செல்போனை வேற சிம் கார்டு போட்டு யூஸ் பண்ணாங்கன்னா அது காட்டி கொடுக்கும்.
கோட் நம்பர் மாதிரி சென்ட்ரல் எக்மோர்லலாம் பார்த்தீங்கன்னா சார் எல்லாருமே வட மாநிலத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
தமிழ்நாட்டிலேயே அவங்க தானே ஜாஸ்தி இருக்காங்க. இப்போ இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு வாலிபன் நிற்கிறான். இந்த ஒரு மணி நேரத்தில் 17 போன் அடிச்சிருக்காங்க. எல்லாருமே இந்திக்காரங்க. தரவா விசாரிக்கணும். ஏன்னா அங்கிருந்து தொழிலாளர்களாக வந்து இங்கே எங்கேயோ வேலை பார்த்துட்டு இது சைட் பை சைடாக கூட இதை பண்ணலாம். இப்போ நாட்கள் மாற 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 இப்போ செயின் ஸ்நாச்சிங்கில் இறங்கிறாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம சென்னை மெரினா காவல்துறை வந்து இந்த வட மாநிலத்தை சேர்ந்தவங்க நவோனியா கேங் அப்படின்னு சொல்லிட்டு சில பேரை பிடிச்சிருக்காங்க. யார் இந்த நவோனியா கேங், இவங்களை பற்றி சொல்லுங்கள் சார்.
அதாவது ஒரு பாட்டு அந்த காலத்தில் உண்டு, பறவைகள் பலவிதம் ஒவ்வொன்றும் ஒரு விதம் அப்படின்னு ஒரு பாட்டு உண்டு. அந்த மாதிரி திருடர்கள் பலவிதம் ஒவ்வொன்றும் ஒரு விதம். அது மாதிரி இந்த கேங் நவோனியா கேங் அப்படிங்கிறது இது ஒரு விதம். இவங்களோட டார்கெட் என்னென்னா செல்ஃபோன் தான்.
ஓ, வெறும் மொபைல் ஃபோன் மட்டும் தான் திருடுவாங்க.
ஆமாம், செல்ஃபோன் தான் திருடுவாங்க. இவனுங்க வந்து சின்ன பையங்க, அதாவது ஒரு 30 35 அந்த வயசுலாம் கிடையாது. எல்லாமே ஒரு 20 வயசு, 22 வயசு, 25 வயசுக்குள்ளே, 18லேருந்து 25 அந்த வயசுக்குள்ளவங்க. இவங்க வெஸ்ட் பெங்கால், ஜார்க்கண்ட் அந்த மாதிரி அந்த ஏரியாவை சேர்ந்த பையங்க. அங்கேருந்து இங்கே சென்னைக்கு வந்துடுவாங்க. சென்னைக்கு எந்த இடத்த ஏம் பண்ணுறாங்க வராங்க. இப்போ உதாரணத்துக்கு சென்னைக்கு வந்துடுறாங்க. இவன் மாட்டம் சென்னைனால அதை பற்றி சொல்கிறேன். சென்னைக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, மெரினா பீச் அங்கே கூட்டம் நிறைய இருக்கும். அந்த கூட்டத்தில் கூட்ட நெருக்கடி அதை பயன்படுத்தி ஒரு செல்ஃபோன் அடிச்சிடுறாங்க, திருடிடுறாங்க. அது வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் ஆகுது. உடனே போலீஸார் என்ன பண்ணுறாங்க, எந்த இடத்துல திருடு போச்சோ அதுக்கு நியரஸ்ட் ஏரியாவில் இருக்கக்கூடிய கேமரா, சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் ஆராயிறாங்க. ஆராய்ஞ்சு அப்படி பார்க்குறப்போ ஒரு சில வாலிபர்கள் தெரியும், அவங்க மேலே சந்தேகம் வருது. வட மாநில வாலிபர்கள் அவங்க. அவங்கள பார்த்தா எல்லா இடத்துலையுமே அவங்க மாட்டுறாங்க.
ஓ, எல்லா ஏரியாலையும் அவங்க இருக்காங்க.
அதாவது அந்த அந்த பீச் ஏரியாவிலையும், அது பக்கத்தில் இருக்க பஸ் ஸ்டாண்டு, அப்புறம் அங்கே பக்கத்தில் ரயில்வே இருக்கு இல்லையா, அந்த இந்த ரயில்வே, அதாவது நம்ம பறக்கும் ரயில், அங்கேயும் போய் பார்க்குறாங்க.
ரயில்வே. ம்.
பார்க்கையில எல்லா இடத்துலையுமே இவங்களோட முகம் தெரியுது. அப்புறம் இவங்களை கூர்ந்து கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் தெரியுது இந்த பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கூட்ட நெரிசலை பயன்படுத்திக்கிட்டு இப்போ அந்த ரயில்வே ஸ்டேஷனில் போய் இந்த டிக்கெட் கவுண்டரில் எப்போதுமே கூட்டம் இருக்கும்.
ம்.
அதுவும் டிக்கெட்டு வண்டியை பிடிக்கணுங்கிறதுக்காக அறிபறியில் போய் முட்டி மோதிட்டு ஒருத்தன் ஒருத்தன் மேலே முட்டிகிட்டு இருப்பான்.
ஆமாம்.
இதை பயன்படுத்தி அவன் பின்னாடியே போய் நின்று ஒரு கர்ச்சிப்பையோ ஒரு துண்டையோ அவன் மேலே போட்டுட்டு அதுக்கு கீழே கையை விட்டு ஃபோன் எடுத்துருது.
ம். ஓ.
பக்கத்தில் இருக்கவங்களுக்கு தெரியாது, சந்தேகம் இருக்காது.
ம்.
பார்க்கலன்னா அவங்க கூட வந்தவன் மாதிரியே இருக்கும். யார் பறி கொடுத்தானோ அவங்க கூட வந்தவன் மாதிரியே, அவனுக்கு உதவியாக வந்த மாதிரியே இருப்பான்.
ம். ஆ.
அவங்க கூட ஒட்டிக்கிட்டே இருந்து நின்று அவன் தோல்லையே கையை போட்டுட்டு அப்படி நின்று இடிச்சிட்டு இருக்கலாம்.
ம்.
அவன் இடிக்கிறான், அவனை டிக்கெட் வாங்கலாம் அவனோட கவனம் இருக்கும்.
ஆமாம்.
அவன் இதை பற்றி நினைக்க மாட்டான். அந்த சமயத்தில் ஒரு துண்டை போட்டு பார்க்குறவனை பார்த்துட்டு அவன் கூட வந்த பையன் தான் போலுக்குன்னு அதுக்கு கீழே கையை கொடுத்து ஃபோனை எடுத்துருது.
ம்.
எடுத்து பாக்கெட்டில் வச்சு துண்டை எடுத்துக்கிட்டு திரும்பி போகல அவன் கூடயே போயிடுது.
ஓ, யாருக்கும் சந்தேகமும் வராது.
பார்க்குறதுக்கு அவன் ரெண்டு பேரும் ஒன்றா வந்தாங்க, ஒன்றா போயிட்டாங்கன்னு. அதுக்கப்புறம் அவன் போய் பார்ப்போம், அவன் வெளியே போனதுக்கப்புறம் தான் பார்ப்போம், ஆகா கலந்து ஓடி வரல, இவன் எஸ்கேப் ஆகிடும்.
ம்.
இந்த மாதிரி இவங்களோட எம்ஓ, இதுதான் எங்களோட மெத்தட் ஆஃப் ஆப்ரேஷன்.
ஓகே.
இதில் வந்து சந்தேகப்பட்டு ஒரு 4 பேரை பிடிச்சிட்டாங்க.
ம்.
இந்த 4 பேரை பிடிச்சி விசாரிக்கிறதுக்கு அப்புறம் தான் தெரியுது இவங்க யார் என்ன ஏதுன்னு கேட்கல தான் சொல்கிறாங்க. இது மாதிரி இவங்க வந்து அங்கே வெஸ்ட் பெங்கால்ல இருந்தும் ஜார்க்கண்ட்ல இருந்தும் இங்கே வந்து இது மாதிரி திருடிட்டு திருப்பி திருப்பி போயிடுறாங்க ட்ரெயினில்.
ஓ.
ஆமாம், இது ஒரு சீசனில் வந்தாங்கன்னா ஒரு மாதம் ஒரு 10 நாள் இங்கே இருந்துக்கிட்டு எவ்வளோ மேக்ஸிமம் அடிக்க முடியும் அடித்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
இப்போல்லாம் மொபைல் ஃபோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 50,000 1,00,000 ரூபாய் வச்சுருக்காங்க, வாங்குறாங்க.
வருது. அதனால் அவங்களுக்கு வந்து அது மட்டும் இல்லை, இந்த ஃபோனை உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறான், அந்த சிம் கார்டை எடுத்துடுறான்.
ம். இதெல்லாம் எங்கே எடுத்துகிட்டு போய் விற்பாங்க சார்? அவங்க விற்க சொல்ல IMI number வச்சு பிடிக்க முடியாது.
நார்த் இந்தியாவில் போய் இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து மெயினாக வந்து பாதிக்கப்பட்டவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
ம். ம்.
கம்ப்ளைண்ட் கொடுக்காமையே நிறைய பேர் விட்டுருவாங்க. சரி போகுது அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்த்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஓரலாக சொல்லுவாங்க.
ம்.
எழுதி கொடுக்க சொன்னால் எழுதி கொடுக்காம போயிடுவாங்க.
ம்.
அப்படி எழுதி கொடுத்துட்டு போனதை அதுக்கப்புறம் ரெக்கார்ட் பண்ணி அவங்க வந்து ட்ராய் அப்படின்னு இருக்குது, அந்த ட்ராய்க்கு வந்து அனுப்பணும்.
ம்.
எப்படி அனுப்ப முடியும்னா, இந்த டிசி இருக்காங்க இல்லையா, நம்ம ஏரியாவில் டிசி, மற்ற ஊரில் வந்து எஸ்பி, அவங்க மூலமாக மெயில் அனுப்பணும்.
ம். ம். ஓ.
அவங்களுக்கு வந்து இந்த IME number இதை போட்டு இந்த வண்டி வாங்கின செல் நம்பர், அந்த இது டிக்கெட் இது இருந்ததுன்னு வைங்க, ரசீது, அந்த ரசீதுலேயும் இருக்கும், இல்லை வாங்கின பாக்ஸ்லேயும் இருக்கும் IME நம்பர்.
ம். ஆ. ம்.
இவங்களே தெரிஞ்சு தெரிஞ்சு வேற ஒரு நம்பரில் ஃபோனில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருந்தா கூட அதை வச்சு இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம்.
ம்.
கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அந்த நம்பரை ஃபாலோ பண்ணுவாங்க.
ம்.
அதையும் இந்த செல்ஃபோனில் இருக்க சிம் கார்டு இருக்கு இல்லையா, அந்த சிம் கார்டில் உள்ள நம்பர் இருக்க, சிம் கார்டு நம்பர் வேறு, சிம் கார்டு அந்த இப்போ பிஎஸ்என்எல்னா பிஎஸ்என்எல்லோட நம்பர் அது ஒன்று இருக்கும்.
ம். ம். ஐஎம்ஐ. ம்.
பிஎஸ்என்எல்லேருந்து சிம் கார்டுக்குன்னு ஒரு நம்பர் கொடுத்துருப்பான், பின்னாடி இருக்கும், பெரிய நம்பராக இருக்கும் அது.
ஆமாம், போர்ட் நம்பர் மாதிரி கொடுப்போம்.
ஆமாம், அதில் இருக்கும். அதை வச்சும் இது 3 நம்பருமே இருந்ததுன்னா, இல்லை ஒன்று தான் இருந்ததுனாலும் அதை அப்லோட் பண்ணிட்டாங்கன்னா இந்த செல்ஃபோனை எங்கேயோ எடுத்துகிட்டு போய் இந்தியாவில் எந்த இடத்துலையாவது வேறு சிம் கார்டு போட்டு யூஸ் பண்ணாங்கன்னா அதை காட்டி கொடுத்துரும்.
ம். ம்.
இந்த IME நம்பரில் இந்த சிம் கார்டு இருக்குது, அப்படி இந்த இடத்துல இருக்குது லொக்கேஷன் அப்படின்னு காட்டி கொடுத்துரும்.
ம்.
அந்த கார்டு போட்டிருக்காங்க இல்லையா, அவருக்கு ஒரு அட்ரஸ் கொடுத்துருப்பாரு, அந்த அட்ரஸையும் காட்டிடும்.
ம். ம். ம்.
அந்த இது நமக்கு தகவல் கிடைச்சோன்னே அவங்க வந்து ட்ராயிலிருந்து அந்த எஸ்பிக்கு அனுப்புவாங்க, டிசிக்கு, அங்கேருந்து அந்த ஸ்டேஷனுக்கு சொல்லிவிடுவாங்க, ஸ்டேஷன்லேருந்து அதை ஃபாலோ பண்ணுவாங்க.
ஓகே. ஆனா இவ்வளோ பெரிய ப்ராசஸ் வந்து மக்கள் யாரும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
ஆமாம், இது என்னென்னா, இது போய் திரும்பி வர்றதுக்கு இப்போ இவன் எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் இவன் கொண்டு போய் ஒருத்தனுக்கு விற்று, அவன் அதை வாங்கி இன்னொருத்தனுக்கு விற்று, அவன் வந்து கார்டு வாங்கி அவனோட ஐடி ப்ரூஃபை கொடுத்து கார்டு வாங்கி அவன் போட்டு ஆன் பண்ணணும்.
ஓ.
ஆன் பண்ணால் தான் இது தெரிய வரும், அது வரைக்கும் இது தெரிய வராது.
ஆமா. ம்.
ஆக எப்படி இருந்தாலும் அது கொஞ்சம் லேட் ஆகும். சிலர் உடனே கூட இங்கே லோக்கல்லே கூட விற்றாங்கன்னா,
ஓ, 2-3 பேர் கை மாறும் இது.
ஆமாம், அது நிச்சயமாக திருடங்கிட்ட இருந்து வாங்குறவன்கிட்ட போகும். யார் அந்த திருட்டு பொருளை வாங்குறவங்ககிட்ட இருந்து அவங்ககிட்ட இருந்து வாங்கக்கூடியவன், அவன் வாங்குறவன் வந்து அவன் கார்டு வாங்குறதுக்கு ஐடி ப்ரூஃபை யூஸ் பண்ணி வாங்கணும்.
ம். ம்.
அப்படி வாங்கியில அவன் சொல்லுவான், அங்கே வாங்கின நேரம் தான் கொடுத்தானா, அப்போ அவனை பிடிச்சாச்சுன்னா நீ உனக்கு யார் கொடுத்தான் அப்படின்னு கேட்டால் அது ஆட்டோமேட்டிக்காக தெரிய வந்துடும்.
ம்.
இது வந்து ஒரு லாங் ப்ராசஸ், உடனே கிடைக்காது.
ம்.
அப்படி கிடைக்கிறப்போ நிறைய செல்ஃபோன் வந்து ரெக்கவரி ஆகும்.
ஆமா.
அந்த மாதிரி இந்த நவோனியா கேங்கு, இந்த கேங்கு வந்து ரயில்வே ஸ்டேஷனை தான் மெயினாக இவங்க வந்து ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. இவங்களை விசாரிக்கல.
ம்.
எல்லா ரயில்வே ஸ்டேஷன், புறநகர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, சென்ட்ரலில் இந்த பக்கம் இருக்குது, அதாவது திருவள்ளூர் போகிறதுக்குள்ள அந்த ரயில்வே ஸ்டேஷன், அங்கே தான் வந்து நெருக்கடி நிறைய இருக்கும்.
ம். ம். ம்.
எப்படின்னா ட்ரெயின் 5 நிமிஷத்துக்கு ஒரு ட்ரெயின் போயிட்டே இருக்கும். அப்போ அந்த ட்ரெயினை ஏறுறதுக்காக அறிவறியில் வந்து டிக்கெட் எடுக்க வருவாங்க, கவுண்டரில் முட்டி மோதுவாங்க. அதை பயன்படுத்தி டக்குன்னு அடிச்சிருது.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சென்ட்ரல் எக்மோர்லலாம் பார்த்தீங்கன்னா சார், எல்லாருமே வட மாநிலத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ எல்லாரையுமே ஆமாம், அது ரயில்வே ஸ்டேஷனில் நிறைய பேர் இருக்காங்க.
தமிழ்நாட்டிலேயே அவங்க தானே ஜாஸ்தி இருக்காங்க, எங்கே போனாலும் அவங்க தான் இருக்காங்க. காய்கறி கடைக்கு போனாலும் அவங்க தான் இருக்கிறான், முடிவெட்டு கடைக்கு போனாலும் அவன் தான் இருக்கான். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 50 லட்சம் பேர் இருக்கா சொல்கிறாங்க.
ம். இப்போ நம்ம எல்லாரையும் ஒரு சந்தேக பார்வையோட தான் பார்க்கணுமா, இல்லை நம்ம அவ்வளோ உஷாராக இருக்கணும் போல இனிமேல்?
நம்ம ஃபோனை உஷாராக வச்சுக்கணும். மெயினாக வந்து பாக்கெட்டில், மேல் பாக்கெட்டில் வைக்கக்கூடாது, பேண்ட் பாக்கெட்லேயும் வைக்கக்கூடாது.
ம்.
நீங்கள் ஃபோனை வந்து உள்ளே போடலாம். சில சட்டைகளில் உள்பக்கம் பாக்கெட் இருக்கும், தைக்கக்கூடிய சட்டைகள் அதை மாதிரி வச்சு உள்ளே வச்சிட்டிங்கன்னா அவன் கட் பண்ணி தான் எடுக்க முடியும்.
ம்.
அது ரொம்ப சேஃப்டி. நீங்கள் ட்ரெயினில் படுத்து தூங்கிட்டு போனால் கூட உங்கள்கிட்ட இருந்து எடுக்க முடியாது,
ஆனால் அதுக்குமே டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஹார்ட்டுக்கு பக்கத்தில் மொபைல் ஃபோன்ஸ் வைக்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க.
வைக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. நான் என்ன சொல்லுவேன், ஷர்ட்டுக்குள்ளே உள்ளே இருக்கக்கூடிய பனியனுக்குள்ளே போட்டு இன் பண்ணி நீங்கள் டக்கின் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோ லேஸில் எடுக்க முடியாது. நீங்கள் பேண்ட் பாக்கெட்லேயோ ஷர்ட் பாக்கெட்டில் வைக்கல எடுத்துடுறாங்க ஈஸியாக.
போலீஸ் இவங்களை எப்படி சார் பிடிச்சாங்க? அந்த சிசிடிவி வச்சு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு இவங்களை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி 4 பேரும் விசாரிக்கிறது தான் இந்த விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க.
ம்.
எங்கெங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க, எதுதான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அந்த ஃபோனெல்லாம் ரெக்கவரி பண்ணியிருக்காங்க. ரெக்கவர் பண்ணி இப்போ அவங்கள ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. ரிமாண்ட் பண்ணிவிட்டு ரயில்வே போலீஸ் மூலமாக இது மாதிரி நவோனியா கேங் அப்படின்னு ஒரு கேங் வந்திருக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே, இவங்க வந்து செல்ஃபோனை தான் திருடுறாங்க.
ம். ம்.
குறிப்பாக அந்த லைனில் நிற்கக்கூடிய அந்த நெருக்கடியை பயன்படுத்தி ஒரு துண்டையோ ஒரு கர்ச்சிப்பையோ மேலே போட்டு தெரியாமல் கையை உள்ளே விட்டு எடுக்கிறாங்க, அதனால் அலர்ட்டாக இருங்க அப்படின்னு சொல்லி பொதுமக்களை அலர்ட் பண்ணி நவோனியா கேங்கை பற்றி அலர்ட் பண்ணி ரயில்வே போலீஸ் ஆர்பிஎஃப்லேருந்தும் ஆர்பியும் சேர்ந்து பொதுமக்களை அலர்ட் பண்ணி மெசேஜ் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அதை வந்து ஃபார்ம்லெட்லாம் இது பண்ணியிருக்காங்க, சமூக வலைத்தளங்கள்லையும் சொல்லியிருக்காங்க.
ஆமாம் சார். இன்னைக்கு ரொம்ப வைரலாக எல்லாரும் பேசிட்டு இருக்கு.
இது இப்போது இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. போன மாதம் ஜூலை 30ஆம் தேதி இன்னைக்கு தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் இதே மாதிரி ஒரு இளைஞர் வந்து பஸ்ஸை விட்டு இறங்கி வர்றாரு.
ம் ம்
இறங்கி வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தா அவர் ஃபோனை காணோம்.
ம்
உடனே அவர் வந்து நியரஸ்ட் போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே போலீஸார் என்ன பண்ணுறாங்க, எந்த இடத்துல சம்பவம் நடந்ததுன்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல இருக்க சிசிடிவியை ஆராய்ஞ்சு பார்க்குறாங்க.
ம் ம்
அப்போ ஆராய்ஞ்சு பார்த்தா ஒரு வாலிபன் நிற்கிறான். அவனும் சின்ன பையன் தான், ஒரு 18 வயசு பையன் தான், வட மாநிலத்தை சேர்ந்தவன்.
ம்
அவனை பார்த்தா கட்டம் போட்ட சட்டை போட்டு நிற்கிறான். அவனை பார்த்து சந்தேகப்படுறாங்க. அவன் இவர் பின்னாடி போய் ஒரு ஃபோனை திருடுறதை பார்க்குறாங்க.
ம்
அதுக்கப்புறம் திருப்பி ஃபாலோ பண்ணி பார்த்தா அந்த ஃபோனை இதை ரீவைண்ட் பண்ணி பார்க்குறாங்க. அந்த சமயத்திலேயே ஒரு 4-5 ஃபோன் அடிச்சிருக்கான். இந்த ஒரு பஸ் வந்து நின்றுதுன்னா அதில் வந்து நின்று இறங்குவாங்க ஒரு டீம், ஒரு டீம் ஏறுவாங்க.
ஓ
அதில் ஏறி அப்படி இறங்கிறது, இறங்கையில் பின்னாடி இறங்குறவங்களுக்கு பின்னாடியே வந்து அடிச்சிட வேண்டியது. இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கான்.
ம்
இப்போ இவன் யார் அப்படிங்கிறத பார்த்துட்டாங்க. ஆளை இறங்குறத அங்கே போலீஸ் தெரிஞ்சு போச்சு. உடனே என்ன பண்ணுறாங்க, மஃப்டியில் ஒரு டீம் அனுப்பிச்சு இவன் இங்கே தான் இருக்கிறான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டு அந்த ஏரியாவுக்கு போய் மஃப்டி போலீஸ் நிற்கிறாங்க இந்த கூட்டத்தோட கூட்டமாக.
ம் ம் ஆ
அப்போ என்ன பண்ணுறான், ஒரு பஸ் வருது. அந்த பஸ்ஸு வந்து அந்த பஸ்ஸுக்குள்ளே இவன் ஏறிடுறான். யார், இந்த திருடக்கூடிய பையன் ஏறிடுறான்.
ம்
போலீஸும் மஃப்டி போலீஸும் அவங்க கூட ஒரு பேசஞ்சர் மாதிரி ஏறிடுறாங்க.
ம்
ஏறி உள்ளே போயிட்டு டிரைவர்கிட்ட சொல்லி, அந்த கதவு இருக்கு இல்லையா, ஹைட்ராலிக் கதவு போட்டிருக்காங்களே இப்போ புதுசாக எல்லா பஸ்லேயும், டிரைவர்கிட்ட சொல்லி அதை லாக் பண்ண சொல்லிடுறாங்க.
ஆ அந்த ஆட்டோமேட்டிக் டோர். ஓகே.
டிரைவர் அதை லாக் பண்ணிடுறாரு. இப்போ இவன் உள்ளே மாட்டிக்கிட்டான்.
ம்
இப்போ இவனை போய் பிடிச்சிடுறாங்க. இல்லை இவனை போய் பிடிக்க போனால் எகிரி குதிச்சு ஓடி போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ அவன் எதிர்பார்க்கவே இல்லை. பிடிச்சி அவனை கொண்டு போய் ஸ்டேஷனில் கொண்டு போய் விசாரிக்கிறாங்க. நீ யார், எங்கேருந்து வந்தேன்னா, இவன் கூட சேர்ந்து இன்னும் 4 பேர் அங்கேயே இருக்கிறான்.
ஓ
அந்த 4 பேரையும் இவன் காட்டி கொடுத்துட்டான்.
ம்
அவனையும் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அதுக்கப்புறம் அவங்கள விசாரித்தா இந்த ஒரு மணி நேரத்தில் 17 ஃபோன் அடிச்சிருக்காங்க.
அப்பா 1 ஹவர்ல 17 ஃபோன்.
1 ஹவரில் இந்த 4-5 பேர் சேர்ந்து 17 ஃபோன் அடிச்சிருக்காங்க. எல்லாருமே இந்திக்காரங்க, வட மாநிலத்தை சேர்ந்தவங்க.
ம்
இப்போது இந்த நவோனியா கேங்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை சேர்ந்தவங்களா இருக்கலாம், இல்லை ஒரு தனி கேங்காக கூட இருக்கலாம்.
ம்
இப்போ அந்த விசாரணை போயிட்டு இருக்கு. அவங்க மாட்டி அவங்க உள்ளே இருக்காங்க. இப்போ நவோனியா கேங்கு மாட்டி உள்ளே இருக்காங்க. இவங்களை கஸ்டடி எடுப்பாங்க. இப்போ போலீஸ் கஸ்டடி எடுத்து விசாரிப்பாங்க.
ம்
எங்கே நம்ம பீச்சில் மாட்டாங்களா அவங்கள விசாரிக்கிறது தெரியும்.
ம்
அவங்களுக்கும் இவங்களுக்கும் தொடர்பு இருக்கா, இது மாதிரி எத்தனை கேங் வந்திருக்காங்க, எந்த மாதிரி வேறு விஷயங்கள் எப்படி ஆப்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிய வரும்.
ம் ஏன்னா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு 18 வயசு 20 வயசு ஆட்களாக தான் இருக்காங்க சார்.
சின்ன பையங்க தான்.
ஏன்னா ஜார்க்கண்ட்லேருந்து வந்து இங்கே ஏன் எல்லாருமே தமிழ்நாட்டில் தான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க சார்?
தமிழக மக்கள் வந்து எப்படின்னா ஒரு லா அபைடிங் சிட்டிசன் சொல்லுவாங்க. அதாவது ஒரு வேகமான கோபமான ஆட்கள் கிடையாது. வட மாநிலத்தில் உள்ளவங்க ஒரு தப்பு செஞ்சு ஒரு அக்யூஸ்ட் மாட்டினான்னா அவங்களே அடித்து கொன்னுடுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் உள்ளவங்க ரொம்ப அமைதியானவங்க, சட்டப்படி என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, வம்பு தும்புக்கு போகாதவங்க, திருப்பி தாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆக்ரோஷமான எண்ணங்கள் கிடையாது.
ம்.
லா அபைடிங் சிட்டிசன்ஸ் சொல்லுவாங்க.
ஓகே.
படித்தவங்க, பண்பானவங்க, அமைதியானவங்க, நியாயமானவங்க. அதனால் இவங்களுக்கு இது வசதியாக போகுது.
ம்.
நம்ம மாட்டினா கூட 4 அடி அடிச்சுட்டு விட்டுருவாங்க, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருவாங்க அப்படின்னு. அங்கெல்லாம் அடிச்சே கொண்டுடுவான்.
ம்.
நார்த் இந்தியாவில் இதை மாதிரி பண்ணால் அவன் ஆளையே காலி பண்ணிவிடுவாங்க.
ம்.
போலீஸுக்கே போக மாட்டான், காலி பண்ணி விட்டு அவன் போயிடுவான். அந்த மாதிரி அங்கே இருக்க சூழ்நிலை, இது இங்கே இருக்க சூழ்நிலை, இதை அவன் பயன்படுத்திக்கிறான். ரெண்டாவது இன்னொரு விஷயம், இப்போ இவங்க வந்திருக்காங்க, அடிச்சிருக்காங்க, மாட்டியிருக்காங்க, கரெக்டு.
ம்.
இவங்கள தரவாக விசாரிக்கணும்.
ஆமாம் சார்.
ஏன்னா அங்கிருந்து தொழிலாளர்களாக வந்து இங்கே எங்கேயோ வேலை பார்த்துட்டு இது சைட் பை சைடாக கூட இதை பண்ணலாம்.
ம். ஆமாம் சார். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்கு 17 ஃபோனு சார். ஒரு ஃபோன் 10,000 ரூபாய் வச்சா கூட 1,70,000 ரூபாய் சார்.
ஆமாம், அவன் கொடுத்தான்னா 5000 ரூபாய்க்கு தான் வாங்குறவன் வந்து அவ்வளோ ரூபாய்க்கு வாங்க மாட்டான்.
ம்.
ஒரு 5000மோ 2000மோ 3000மோ அப்படி கொடுப்பான். இருந்தாலும் கூட இவன் எங்கேயோ ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு ஒரு இடத்துல தங்கியிருப்பானுங்க. அந்த ரெஸ்ட் டயத்தில் இதை மாதிரி பண்ணுறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அப்படி தான் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா இதில் மட்டுமே கிடைக்கக்கூடியதை வச்சு அவங்களுக்கு ஒரு பெரிய லாபம் கிடைக்கும்னு எனக்கு தோணலை.
ம்.
இதுவும் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க வந்து ஏற்கனவே இங்கே வந்திருக்காங்கல்ல, ஒரு 50 லட்சம் பேர் இருக்காங்க இல்லையா, அந்த வந்தவங்களில் ஒரு கேங்காக கூட இருக்கலாம்,
ஆ. கண்டிப்பாக சார். ஏன்னா இது வரைக்கும் போலீஸ் ஒரு 5-5 பேர் 10 பேர் தான் பிடிச்சிருக்காங்க. மீதி இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு தெரியல.
இருக்காங்க அப்படிங்கிறது அந்த இவங்களை விசாரித்து இவங்க எங்கே தங்கியிருந்தாங்க, எங்கேருந்து வந்தாங்க, இவங்களோட ஒரிஜினல் அட்ரஸ் என்ன, அந்த அட்ரஸ்லேருந்து என்னைக்கு கிளம்புனாங்க அப்படிங்கிறதெல்லாம் விசாரித்து பார்த்தா தான் தெரிய வரும்.
இப்போ கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த செயின் ஸ்நாச்சிங், ஊர்லேருந்து வந்து இந்த பைக்கில் செயின் ஸ்நாச்சிங் பண்ணாங்க, போலீஸ் என்கவுண்டர் பண்ணி பிடிச்சாங்க இல்லையா?
அது வந்து மும்பையிலேருந்து வந்தாங்க.
ம்.
அவங்க வந்து ஈரானிய கொள்ளையர்கள்.
ம்.
அதாவது ஈரான் அப்படின்னு ஒரு நாடு இருக்கு இல்லையா, அந்த நாட்டில் இருந்து அகதிகளாக இந்தியாவுக்கு வந்தவங்க.
ஆமாம். ஓகே.
அவங்கள இருந்து திருப்பி அந்த நாட்டுக்கு நீங்கள் போகிறீங்களான்னா நாங்கள் போகலை, இங்கேயே தான் இருப்பேன் அப்படின்ட்டாங்க.
ம்.
ஒரு நாட்டோட கொள்கை என்ன, ஒரு நான் வந்து உங்கள் நாட்டில் வந்து சரணடைஞ்சு நான் அகதியாக வந்துட்டேன், அங்கே எங்கள் நாட்டுக்கு அனுப்பாதீங்க, நான் அங்கேயே இருந்துடுறேன் அப்படின்னு சொன்னால், எந்த நாட்டுக்கு வந்தானோ அந்த நாடு வந்து அவனுக்கு அடைக்கலம் கொடுக்கணும்.
ம். ம்.
அடைக்கலம் கொடுத்து அவன் தங்குறதுக்கு இடம் கொடுத்து அவனுக்கு சாப்பாடு வழியெல்லாம் ஏற்பாடு பண்ணி உதவிகள் பண்ணி அவனுக்கு வேலைகள் ஏதாவது கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி அதுக்கப்புறமா அவன் போகிறா இருந்தால் அவனை அனுப்பலாம். இல்லை அவன் அகதின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டு தான் இருப்பேன்னு சொன்னால் அவங்க தான் இருக்கணும்.
அந்த ஈரானிய கொள்ளையர்களும் இதே மாதிரி தான்.
இதே மாதிரி அங்கேருந்து வந்தவங்க ஒரு 500 குடும்பங்கள், 500 குடும்பங்கள் அந்த காலத்தில் வந்தாங்க.
ம்.
வந்தவங்க வந்து இது மாதிரி இந்தியாவிலே இருக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அவங்க எப்படி இருப்பாங்கன்னா ஹைட்டாக இருப்பாங்க, நல்ல கலராக இருப்பாங்க.
ம். ம்.
அவங்கள பார்த்தாலே வித்தியாசமாக தெரியும். இப்போ இந்தியன்ஸ் வந்து ஒரு கலர்,
ம்.
புரியுது.
அவங்க கலர் வந்து ஒரு நல்ல கலராக இருப்பாங்க, ஆனால் ஹைட்டாக இருப்பாங்க.
ம்.
கிட்டத்தட்ட 5.75 அடி 6 அடிக்கு கம்மி இல்லாமல் இருப்பாங்க. இவங்க வந்து என்ன பண்ணாங்க, இந்தியாவுக்கு வந்த அப்புறம் இந்தியாவில் வந்து போக மாட்டேன் அங்கேயே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இந்தியா கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு, இவங்களுக்கு வந்து அதாவது நாக்பூர், பாம்பே இது மாதிரி சிட்டிகளில், டெல்லி இது மாதிரி சிட்டிகளில் அங்கங்கே அவுட்டரில் இடம் கொடுத்து நீங்கள் தங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி காலி மனையாக கொடுத்தாங்க.
ம். ம்.
அதில் குடிசை போட்டு தங்கியிருந்தாங்க. தங்கியிருந்து அந்த மொழியை கற்றுக்கிட்டு அந்த ஊர்லேயே கூலி வேலை செஞ்சு அப்படி இருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்னாச்சு, கொஞ்ச நாள் ஆக இவங்க வந்து திருட்டு தொழிலை ஆரம்பித்தாங்க.
ம்.
திருட்டுனா முதல்ல வந்து இவங்க வந்து பித்தளை மாத்தி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
பித்தளை மாத்தி அப்படின்னா என்ன பண்ணுறது, தங்கம் இருக்கு இல்லையா, தங்க பொருளை பெண்கள்கிட்ட ஏமாற்றி பித்தளையை மடித்து கொடுத்துருது.
ம்.
எப்படின்னா ஒரு உதாரணம் சொல்கிறேன். நான் இப்போ சப் இன்ஸ்பெக்டராக இருந்தப்போ இந்த வழக்கெல்லாம் பிடிச்சதுனால சொல்கிறேன்.
ஆ.
என்ன பண்ணுவாங்க, ஒரு ஜங்ஷன், ஒரு 3 ரோடு 4 ரோடு ஜங்ஷனில் அதிகமாக ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல போய் 4 பேர் நிற்பாங்க.
ம்.
4 பேரும் சஃபாரி போட்டிருப்பான்.
ம்.
ஹைட்டாக இருக்கிறானா கொஞ்சம் அந்த லோக்கல் மொழியே தெரிஞ்சு வச்சுருப்பான்.
ம்.
அப்போ தனிமையில் வரக்கூடிய வயதான பெண்களை பார்த்து, அம்மா நாங்கள்லாம் போலீஸு, அந்த பக்கம் Galatta நடக்குது, அதனால் உங்களை எச்சரிக்கை கொடுக்குறது தான் நாங்கள் நிற்கிறோம்.
ம். ம்.
அவர் இருக்கார், அவர் சப் இன்ஸ்பெக்டர், அவர் ஹெட் கான்ஸ்டபிள், நான் போலீஸு, நீங்கள் தயவுசெய்து அந்த பக்கம் போகாதீங்கம்மா.
ம்.
இல்லைப்பா எனக்கு வீடு அங்கே தான் இருக்குப்பா, நாங்கள் போய் தாங்க. அப்படியாம்மா சரி இங்கே வாங்க, நீங்கள் நகையெல்லாம் போட்டிருக்கீங்க, அந்த சண்டையில் அடித்து பிடிங்கிட்டு போயிடுவாங்க, அதை கழட்டி கொடுங்க, நான் மடித்து தரேன்னு சொல்லி ஒரு பேப்பர் எடுத்து அவங்ககிட்ட நகையை வாங்கி அதை பேப்பரில் மடித்து அவங்ககிட்ட கொடுத்துருவோம்.
ஓ.
அவங்களும் வாங்கிட்டு போயிடுவாங்க. போயிட்டு வீட்டில் போய் பார்த்தாங்கன்னா திறந்து பார்த்தா அதில் வந்து பித்தளை இருக்கும், இல்லை கல் இருக்கும்.
ம். ஓ.
அதனால் இவனுக்கு பேர் பித்தளை மாத்தின்னு பேர்.
இவங்களே. ஆ.
இந்த வழக்கே வந்து பித்தளை மாத்திய வழக்கு அப்படிம்பாங்க. அவங்க போயிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்க இருந்து எஸ்கேப் ஆயிடுவான்.
ஓ.
போயிட்டு அடுத்த இன்னொரு இடத்துல போய் நிற்பான், அங்கே இதை மாதிரி பண்ணுவான். இப்படி வந்து ஒரு வாரத்தில் ஒரு 15 இடத்துல அடிச்சுவான்.
ம்.
இந்த மாதிரி இவங்கனால இவங்களுக்கு மாதிரி பித்தளை மாத்தி கேங்கு அப்படிம்பாங்க.
இல்லை சார், இவங்க பண்றது எல்லாமே.
இவங்களை பிடிச்சோம்.
ஆ.
பிடிச்சி அப்புறம் விசாரித்த பிறகு தெரிஞ்சு இவங்க ஈரான் நாட்டை சேர்ந்தவங்க. இவன் தமிழும் பேசுகிறான், எல்லா மொழியும் பேசுகிறான்.
ஆ.
இவங்ககிட்ட என்னென்னா, இவன் அகதியாக வந்தான்ல, பொழைப்பு தேடி எந்தெந்த ஊருக்கு போகிறானோ அந்தந்த மொழியை கற்றுக்கிறான்.
இவங்க சீக்கிரமா தமிழ் கத்துக்கிறாங்க சார்.
ஆமாம், கற்றுக்கிட்டு அவன் பேச்சில் கண்டுபிடிச்சிடலாம், அவனோட பேச்சில் நம்ம கண்டுபிடிச்சிடலாம், வாயை திறந்தானா கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
அப்படி வந்து இங்கே வந்து மாட்டாங்க. அந்த கேங்கை மொத்தத்தையும் பிடிச்சிட்டோம். 17 வழக்குகள் என்னமோ வந்து அந்த 17 வழக்குகள் அவங்களை கைது பண்ணி குண்டாஸ் போட்டோம். அப்புறம் ஒரு வருஷம் உள்ளே இருந்து இந்த வழக்குகள்லாம் முடிச்சுட்டு போயிட்டாங்க. இவங்க எங்கேருந்து வந்தாங்கன்னா பாம்பே பக்கத்தில் அவுட்டரில் அந்த ஏரியாவில் தான் இவங்க குடியிருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நாட்கள், நான் சொல்கிறது வந்து ஒரு 30 வருடத்துக்கு முன்னாடி.
ம்.
இப்போ நாட்கள் மாற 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 அவங்க வந்து மெத்தட் ஆஃப் ஆப்ரேஷனை மாற்றிட்டாங்க.
ஓ.
மாற்றிட்டு இப்போ எப்படின்னா, இப்போ செயின் ஸ்நாச்சிங்கில் இறங்கிறாங்க.
ஆ.
செயின் ஸ்நாச்சிங்கில் எப்படி பண்ணுறாங்கன்னா, 2 வழக்குகள், இப்போ 2 சம்பவங்கள் சமீபத்தில் நடந்தது.
ஆமாம் சார்.
கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு காரில் வராங்க. காரில் வந்து புழல் பக்கத்தில், அந்த புழல் அவுட்டரில் வந்து இது ஒன்று இருக்கும், டோல் பிளாசா. அதை தாண்டி இந்த பக்கம் வந்து காரை ஒரு இடத்துல ஓரமாக நிறுத்துறாங்க. மகாராஷ்டிரா ரிஜிஸ்ட்ரேஷன் உள்ள கார். அந்த காரில் வரானுங்க. வந்து நிறுத்திட்டு ஆப்போசிட் சைடில் பார்க் பண்ணியிருக்காரு யாரோட மோட்டர் சைக்கிளோ, அதை உடச்சி திருடுறானுங்க. திருடிட்டு 2 பேர் அந்த பைக் எடுத்துகிட்டு போகிறாங்க. போய் அப்படியே மாதாவரம் பக்கம் ஃபஸ்ட்டு ஸ்நாச்சிங், அடுத்தால மின்ட்டு ரெண்டாவது ஸ்நாச்சிங், மூணாவது பாரிஸ், அப்படியே நாலாவது டி நகர், அப்புறம் அப்படியே வரிசையாக போய் கோயம்பேடு. கோயம்பேடு வந்து கடைசியாக வந்து அந்த எங்கே இருந்து வண்டி எடுத்தாங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு ஆப்போசிட் சைடில் வண்டியை விட்டுட்டு காரில் போயிடுறாங்க. இது எப்படி தெரிய வருது அப்படின்னா, ஸ்நாச்சிங் கேஸ் ரிப்போர்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு கேஸு எந்த ஸ்டேஷனில் ரிப்போர்ட் ஆகுது அந்த இடத்துல அப்படின்னு சொன்னோன்னா, அவங்க அடுத்ததில் பார்த்தா இன்னொரு இடத்துல ஸ்நாச்சிங், அடுத்த ஸ்நாச்சிங் வரிசையாக நடக்குது. அப்புறம் எங்கெங்கே நடந்தது அப்படிங்கிறத அதோட சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பார்த்தா ஒரே கேங் தான் அதை பண்ணியிருக்காங்க. அந்த இதில் வந்து பார்க்கையில் அந்த பைக் நம்பர் தெரியுது, ஒரு இடத்துல நம்பர், ஒரு நம்பர் தெரியுது. ஆனால் உட்காந்துருக்க 2 பேருமே கேப் போட்டிருக்கானுங்க. மெயினாக உள்ள சமாச்சாரம் என்னென்னா, இவனுக்கு கேப் போட்டிருப்பாங்க. அப்படியே கேப் போட்டிருக்க பார்த்தா எல்லா இடத்துலையும் அதே கேங்கு தான், பைக்கு அதே தான். இதுக்கிடையில் பைக்கு வண்டியை காணாங்கிறது அவர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்தா கொஞ்ச நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் பைக்கு திருப்பி ஆப்போசிட் சைடில் நிற்கிது. அப்புறம் இந்த வண்டி என்னது வந்து இங்கே அந்த இடத்துல வண்டி எடுத்த இடத்துல உள்ள சிசிடிவி பார்த்தாச்சுன்னா, இவங்க பைக்கை விட்டுட்டு 2 பேரும் போய் அந்த காரில் ஏறுறாங்க. கார் நம்பராக பார்த்துட்டாங்க. காரை பார்த்தாச்சுன்னா அதுக்கு முன்னாடி அது பாஸ் ஆகி போயிடுச்சு. இங்கேருந்து இவங்க ஃபாலோ பண்ணி போக முடியும், ஆந்திராவை தாண்டி போயிடுச்சு. அந்த தமிழ்நாட்டை தாண்டி ஆந்திரா பார்டரில் போயிடுச்சு. உடனே இங்கேருந்து அங்கே ஆந்திரா போலீஸ் தகவல் சொல்லி அடுத்த டோல் பிளாசாவில் பிடிச்சிடுறாங்க. பிடிச்சாச்சுன்னா இந்த 10 இடத்துல இவங்க அடித்தாங்கல்ல, மொத்த செயின் அங்கே இருக்குது. மொத்த செயினும் இன்டாக்டாக கிடச்சிருச்சு. அந்த வண்டியை அதே மாதிரி கேப் போட்டு ஓட்டிகிட்டு போகிறாங்க. இது அங்கே மகாராஷ்டிராவில் திருடிட்டு வந்த காரு. காரை திருடி அதில் வந்து இங்கே அஃபென்ஸ் பண்ணிட்டு போய் மாட்டிக்கிட்டாங்க. இது 2 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போது ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஃப்ளைட்டில் வரான். இப்போ
திருடுறதுக்காக ஃப்ளைட்டில் வராங்க.
ஃப்ளைட்டில் வரான். ஒருத்தன் வந்து கர்நாடகாவை இதே இந்த கேங்கு வச்சாங்க, கர்நாடகாவில் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த அகதிகளை கொடுத்த இடத்துல இருக்கிறான். அவன் பைக் எடுத்துகிட்டு வந்துடுறான். முதல்ல வந்து சர்வே பண்ணுறான், எந்தெந்த ஏரியாவில் காலையில் வாக்கிங் போகிறாங்க அப்படின்னு சர்வே பண்ணி முடிச்சுட்டு இவன் இன்டிமேஷன் கொடுத்ததுக்கப்புறம் அங்கேருந்து ஃப்ளைட்டில் வராங்க. ஃப்ளைட்டில் எத்தனை மணிக்கு? 12 மணி 1 மணிக்கு கிளம்புற ஃப்ளைட்டு. இங்கே அதிகாலையில் வரும். அது 2:30 மணி 3 மணிக்கு வரும். அந்த மாதிரி ஃப்ளைட்டில் 2 பேர் வராங்க இருந்து. இவன் ஏர்போர்ட்டில் போய் அவங்கள கூப்பிட்டு வரான். கூட்டு வந்து அவங்ககிட்ட வண்டியை கொடுத்துரு. கூட்டு போய் ஒரு ரவுண்டு கூட்டு போகிறான். ஃபஸ்ட்டு ஒருத்தனை கூட்டு போய் எங்கெங்கே எந்த இடத்துலலாம் ஆட்கள் நடமாடுறாங்க, எந்த இடத்துல வாக்கிங் போகிறாங்க, லேடிஸ் இருக்காங்க, ஃபுல்லாக ஒரு இடத்த காட்டிட்டு அவன்கிட்ட கொடுத்துட்டு இவன் இறங்கிடுறான். அப்புறம் வந்த 2 பேரும் அந்த வண்டியில் ஏறி வந்து அதே ரவுண்டில் போய் அங்கங்கே அடிக்கிறாங்க. அடித்து கடைசியாக வந்து வண்டியை இவன்கிட்ட கொடுத்துட்டு அவங்க ஏர்போர்ட்டுக்கு போயிடுறாங்க. இதை வந்து நம்ம போலீஸ் வந்து வரிசையாக அஃபென்ஸ் ஆன உடனே சிசிடிவி பார்க்குறாங்க. பார்த்து இது எந்தெந்த லொக்கேஷன் கடைசியில் பார்த்தாச்சுன்னா இது கடைசியில் ஏர்போர்ட்டுக்கு போகுது. இது வந்து ஜனவரி மாதத்தில் இதே மாதிரி ஒரு கேங்கை வந்து அடிச்சுட்டு போயிட்டாங்க. அது ஈவினிங் டயத்தில் பொங்கலை ஒட்டி நடந்தது. அது பிடிக்கவே இல்லை. ஆனால் இப்போ ரெண்டாவது இதில் வந்து இவங்க போய் ஏர்போர்ட்டில் போய் ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்துட்டான். பட் நம்ம போலீஸ் வாட்ச் பண்ணி கரெக்டாக போய் எந்த வண்டியில் போனால் எங்கே போனான்னு சொல்லி பார்த்து எந்த இடத்துல இருந்து போனான்னு சொல்லி ஏர்போர்ட்டில் நம்ம இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இருப்பார். அந்த இன்ஸ்பெக்டருக்கு தகவல் சொல்லி எந்த கடைசி ஃப்ளைட்டில் 2 பேரும் வந்து ஏறி உட்காந்தவங்க யார் அப்படின்னு சொல்லி அவங்கள பார்க்கையில அங்கே ஒருத்தன் வந்து உள்ளே போய் ஃப்ளைட்டில் உட்காந்துட்டான். இன்னொருத்தனுக்கு வந்து அந்த இது இருக்கு இல்லையா ஆதார் கார்டு, அதில் ஏதோ கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குன்னு சொல்லி அவனை வந்து அங்கே கவுண்டர்லேயே உட்கார வச்சுருக்காங்க. அவன் தான் மெயினான ஆள். அப்புறம் அவனை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிறவன் யாருன்னு போய் பார்த்தா அவன் சீட்டு மாதிரி உட்காந்துட்டான்.
கடைசியாக அது வந்து ஷூ கலரை வச்சு பிடிச்சாங்க சார்.
அதான் அவன் இடம் மாதிரி உட்காந்துட்டான். அதுக்கப்புறம் சரி அவனை பார்க்க அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. இந்த சீனில் எல்லாத்துலேயுமே பின்னாடி உட்காந்துருந்தான்ல அந்த ஷூவோட இதில் வந்து பார்த்தா அதே ஷூ போட்டோம் பிடிச்சிட்டாங்க.
ஓ, ஷூ கலரை வச்சு போலீஸ் பிடிச்சாங்க.
ஆனால் அவனையும் உள்ளே இருந்து கொண்டு வந்துட்டாங்க. இதில் வந்து அந்த ஏர்போர்ட் அத்தாரிட்டி அவங்க CISF எல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அந்த பாண்டிங்கிற இன்ஸ்பெக்டர் நம்ம லோக்கல் இன்ஸ்பெக்டர், அந்த போலீஸ் ஸ்டேஷன் உள்ள இன்ஸ்பெக்டர், ஏற்கனவே குறுக்குப்பட்டிலாம் இன்ஸ்பெக்டர் இருந்தார். அந்த இதில் இருந்தார், நம்ம கார்பரேஷன் விஜிலன்ஸில் இருந்தார். அப்புறம் அவரெல்லாம் பாராட்டி இது பண்ணாங்க. அப்புறம் பிடிச்சி கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்ததுக்கப்புறம் இதில் இன்னொருத்தர் இருக்கான் பார்த்தீங்களா, அவனோட பங்கு மொத்தம் 6 செயின் அடிச்சிருக்காங்க. ஆளுக்கு 2 2 செயின். அவனோட செயின் 2 செயினை வாங்கிட்டு அவன் ட்ரெயினில் போயிட்டு இருக்கான். அதை இவங்க சொல்கிறாங்க. இங்கேருந்து தகவல் சொல்லி கடப்பாவில் அந்த ட்ரெயின் போகையில் மடக்கி அவனை பிடிச்சிடறான். அவன் என்ன பண்ணுறான், வண்டியை செக் பண்ணுறாங்கன்னு உடனே பாத்ரூம்குள்ளே புகுந்துட்டான். அப்புறம் பாத்ரூமை உடச்சி அவனை அங்கே உள்ளேருந்து பிடிச்சிட்டாங்க. அப்புறம் கொண்டு வந்து இவங்களை விசாரிச்ச அப்புறம் எங்கே அந்த வண்டி எங்கே என்னன்னு கேட்டப்போ வண்டி வந்து ஒரு பிரிட்ஜு கீழே நிறுத்திருக்காங்கன்னா அங்கே போய் பார்க்கல, அந்த அதில் வந்து அந்த கவரில் டேங்க் கவரில் ரிவால்வர் இது வச்சுருக்கோம்.
கன்னெல்லாம் வச்சுருக்காங்க.
அதை எடுத்து போலீஸை சொல்ல இவங்க திருப்பி சொல்ல அதில் ஒருத்தன் மெயினான ஆள் இறந்து போயிட்டான். இது வந்து ஈரானியா கேங். இப்போ முதல்ல பார்த்தது வேற கேங்கு, நவோனியா கேங்கு, இது ஈரானியா கேங்கு. அதுக்கப்புறம் தீர நதிகாரம் உங்களுக்கு தெரியும். அது உங்களுக்கு தெரியும். தீர நதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் மாநிலத்தில் மலைவாழ் மக்கள் அவங்க. அங்கேருந்து அங்கே அந்த வீட்டுக்கு பதிக்கக்கூடிய கல் இருக்கு இல்லையா, அந்த கல் பதிக்கிறதுக்காக கட் பண்ணி அந்த மலையை கட் பண்ணி அனுப்பிச்சி விடுவாங்க. அதை எடுத்துகிட்டு வரக்கூடிய லாரி ஓனர்ஸ், டிரைவர்ஸ் இவங்க தான் சேர்ந்து இந்த அஃபென்ஸ் பண்ணுறது. இங்கே வந்து சென்னைக்கு வராங்கன்னா சென்னையில் இறக்கிட்டு அடுத்த லோடு இங்கேருந்து கிடைச்சா தான் போக முடியும். இந்த 1 வீக் இடையில அவுட்டரில் சர்வே பண்ணுறான். எங்கே இந்த வீடு இங்கே வந்து தனியாக இருக்குன்னு பார்த்து நைட்டு அந்த வீட்டை உடச்சி உள்ளே போய் இருக்கிறவங்களை கொலை பண்ணி அங்கேருந்து எடுத்துகிட்டு போய். இது மாதிரி தமிழ்நாடு மட்டும் இல்லை, எல்லா மாநிலத்திலையும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது தெரிஞ்சு இது எப்படி மாட்டாங்கன்னா, ஒரு ஏடிஎம்கேயில் ஒருத்தர் மினிஸ்டராக இருந்தார். அப்புறம் அவர் மினிஸ்டர் வந்து எடுத்துட்டாங்க. அவர் எம்எல்ஏ இருந்தார். அந்த எம்எல்ஏ கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏ அவர் வீட்டில் புகுந்து அவரை கொலை பண்ணிடுறாங்க. கொலை பண்ணிட்டு விலை உயர்ந்து செல்ஃபோனை தூக்கிட்டு போயிடுறாங்க. இந்த செல்ஃபோனு அங்கே போய் வேற யாருக்கோ கைமாறி அங்கே வேற கார்டு போடுறாங்க. அப்போ அந்த IMEI நம்பரை வச்சு அதை லொக்கேட் பண்ணி அதன் மூலமாக போய் அவங்கள பிடிச்சி மெயினான ஆட்கள் 2 பேரை என்கவுண்டர் பண்ணி மற்றவங்களெல்லாம் பிடிச்சி 17 பேரை நம்ம கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து அவங்களுக்கெல்லாம் தண்டனை வாங்கி கொடுத்து தண்டனை முடிஞ்சு போயிட்டு இருப்பாங்க. அது ஒரு கேங்கு. இப்போ லேட்டஸ்ட்டாக இன்னொரு கேங்கு மாட்டுச்சு.
ATM
மேல்பா கேங்கு, ATM அடிக்கக்கூடியவங்க. அவங்க வந்து ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து எப்படின்னா கார்லேயே அங்கேருந்து வந்து ஒன்லி ஸ்டேட் பேங்க் ATM அந்த கார்லேயே போய் அந்த ஊரில் போய் லொக்கேட் பண்ணி எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்து அதை வந்து வெல்டிங்கு வச்சு எடுத்து அந்த காசெல்லாம் எடுத்துகிட்டு இங்கேருந்து ஒரு கண்டெய்னர் வரும், அவங்களோட சேர்ந்த கண்டெய்னர். அந்த கண்டெய்னரில் காரோட ஏறிடுவாங்க. ஏறிட்டு அப்போ நீங்கள் காரை தான் தேடுவீங்க. இதுக்கிடையில் அந்த காரு வந்து கண்டெய்னருக்குள்ளே போயிடும். கண்டெய்னர் லாரியில் ஏறி இவங்க தப்பிச்சு போயிடுவாங்க. அப்படி பிடிச்ச வரையிலாம் ஒரு என்கவுண்டர் ஆகி அந்த டிரைவர் சுட்டுக் கொல்லப்பட்டான். ஆக இந்த வட இந்தியா திருட்டு கேங்கு தமிழ்நாட்டு பக்கம் அதிகமாக ஆப்ரேட் பண்ணுறாங்க. அதனால் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். பொதுமக்கள் வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்னொரு கேங் கூட பிடிச்சாங்க. இப்போ திருவான்மியூரில் ஏடிஎம்லேருந்து காசு வெளியே எடுக்கல, காசு வராது. கார்டு போட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா சத்தம் வரும், ஆனால் காசு வராது. சரி, அப்போ அந்த காசு நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்துடும் நினச்சி இவங்க போயிடுவாங்க. ஆனால் காசு வரக்கூடிய இடத்த அதை திறந்து உள்பக்கமாக டேப் ஓட்டியிருப்பான். அந்த காசெல்லாம் அங்கே உள்ளே விழுந்து கிடக்கும். அதை வந்து இவங்க அப்புறமா எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி ஒரு கேங்கு, அதையும் கையும் களவும் பிடிச்சாங்க. அவங்களும் நார்த் இந்தியா கேங்கு. அதனால் இந்த மாதிரி நார்த் இந்தியா கேங்கு வந்து அதிக அளவில் தமிழ்நாட்டில் ஆப்ரேட் பண்ணுறதுனால பொதுமக்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்மளோட கவனக்குறைவு தான் திருடங்களுக்கு வந்து வசதியாக போயிடுது. அதனால் எந்த சூழ்நிலையிலையும் செல்ஃபோன் விஷயத்துலையும் மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துலையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க.
கண்டிப்பாக சார்.
ஆமாம், கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட பொருள் வந்து மிஸ் ஆகாமல், திருடு போகாமல், நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச பொருள், அந்த பொருளை வந்து காப்பாற்ற வேண்டியது உங்களோட கடமை. அதனால் அதுக்கு வந்து உங்களோட கவனம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பாக மக்கள் தான் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்.
இதை பார்க்கக்கூடிய நேயர்களே, உங்கள் பொருள்கள் மேலேயும் உங்கள் செல்ஃபோன் மேலேயும் கவனமாக இருங்க. சந்தேக நபர்கள் யாரும் உங்களை சுற்றி நடமாட்டம் இருந்ததுன்னா நியரஸ்ட்டு போலீஸ் ஸ்டேஷனை சொல்லுங்கள். இல்லை போக முடியலன்னா கையில் ஃபோன் வச்சுருப்பீங்க, 100க்கு அடித்து சொல்லிவிடுங்க. இந்த இடத்துல இந்த மாதிரி இந்த கலர் ஷர்ட்டு போட்டு இந்த மாதிரி இப்போ 4 பசங்க சுற்றுறாங்க, என்ன கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு சொல்லுங்கள். அவங்க பார்த்துக்குவாங்க மீதி.
ரொம்ப நன்றி சார். இந்த பவாரியா கேங், நிறைய கேங், இந்த நார்த் இந்தியன் பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஏன்னா எல்லாருமே தமிழ்நாட்டை நோக்கி தான் வராங்க, மக்கள் தான் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.